Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அரசியல் அரசியல் களத்தை பற்றி தான் நாம் பேசவிருக்கிறோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அடுத்த ஆண்டு வரப்போகின்ற பொது தேர்தலில் மேஷம் முதல் மீனம் வரை என்ன வருகின்ற பனிரெண்டு ராசிகளில் எந்த ராசிகளில் பிறந்தவர்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது, ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை பற்றி ஒரு ஆய்வு. அந்த ஆய்வில் கிட்டத்தட்ட நூறு சதவீதம் அதில் ஓர் ஆய்வறிக்கை கிடைத்திருக்கிறது. அதை பற்றித்தான் ஜோதிட ரீதியாக, இது நூறு சதவீதம் ஜோதிட ரீதியான ஆய்வு. அந்த ஆய்வின் அடிப்படையில் மூன்று ராசிகளில் பிறந்தவர்கள் அந்த ஆய்வின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கவிருக்கின்ற தேர்தலில் கண்டிப்பாக ஜெயிப்பார்கள் என்பதை இந்த இடத்தில் உறுதியாக கூறிக்கொள்கிறேன். அவர்கள் எந்த கட்சியாக வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் இந்த மூன்று ராசிக்காரர்கள் நிச்சயமாக ஜெயித்து விடுவார்கள் என்பதை இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். சரி, முதலில் கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தற்போது பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி, மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. அதற்கு அடுத்த மாதம் மே மாதம் இறுதியில் ராகு கேது பயிற்சி, மே மாதம் மத்தியில் குரு பெயர்ச்சி என இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மூன்று கிரக பெயர்ச்சிகள், முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடந்து முடிந்து விடுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மத்தியில் ஒரு மே ஜூன் வாக்கில் தேர்தல் நடைபெறலாம் என்பது ஓரளவு யூகிக்கப்படுகின்ற விஷயம்தானே தவிர உண்மை கிடையாது. அது அரசாங்கம் அறிவிக்கும் போது தான் தெரியும், ஒரு யூகம். அந்த அடிப்படையில் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பனிரெண்டு ராசிகளில் சரியாக சொல்ல போனால் ஒரு மூன்று ராசிகள், அந்த ராசிகளில் பிறந்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள் என்பதை இதன் மூலம் என்னுடைய ஆய்வில் கிடைக்கப்பெற்று நான் கூறிக்கொள்கிறேன்.
சரி, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரப்போகின்ற பொது தேர்தலுக்கு, அதாவது அரசியலுக்கு முதலில் உந்துதலாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எவை என்பதை அறிந்தால்தான் இதற்கு தகுந்தபடி அந்த நான் கொடுக்கக்கூடிய விடை பொருத்தமாக இருக்கும். நான்கு கிரகங்கள் மிக முக்கியம் அரசியலுக்கு. ஒவ்வொருவருடைய அந்த அரசியலில் ஈடுபட்டிருக்கின்றவர்களுக்கு இந்த நான்கு கிரகங்கள் மிக முக்கியம். முதலில் சூரியன், இரண்டாவது குரு, மூன்றாவது சனி, நான்காவது ராகு. சூரியன், குரு, சனி, ராகு இந்த நான்கு கிரகங்கள் ஒரு அரசியல்வாதியின் ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால்தான் இது போன்ற பொது தேர்தல் வரும்பொழுது அந்த நான்கு கிரகங்களும் வலுப்பெற்றிருந்தால்தான் அவர் வெற்றியடைவார். அது அவர்கள் அமைச்சராக இருக்கலாம், அல்லது அது எனக்கு தெரியாது, ஒரு சாதாரணமான ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்காக நிற்கப் போகிறவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் அவர்களுடைய ஜாதகத்தில் எந்த கட்சியை சார்ந்தவராகவும் இருக்கலாம், அதையும் நாம் குறிப்பிட்டு சொல்லவில்லை. இந்த ராசிகளில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொது தேர்தலில் வெற்றியடைவார்கள், சந்தேகமில்லை. அந்த வரிசையில் முதலில் வரக்கூடிய ராசி ரிஷபராசி, இரண்டாவது வரக்கூடிய ராசி கடகராசி, மூன்றாவது வரக்கூடிய ராசி சிம்மராசி. இந்த மூன்று ராசியை சேர்ந்தவர்கள் அவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கின்ற பொது தேர்தலில் அவர்கள் வேட்பாளராக நின்றார்களே ஆனால் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள், சந்தேகமே இல்லை. சரி, அதற்கு என்ன விளக்கம்? முதலில் ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். ரிஷபராசியை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சுக்கிரன் தற்போது உச்சமடைந்து காணப்படுகிறார், உச்சமடைந்திருக்கிறார் தற்போது. ரிஷபராசிக்கு முதலில் சொல்லக்கூடிய கிரகம் சூரியன், நான்காம் அதிபதி சூரியன், சுகஸ்தானாதிபதி சூரியன். ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய ஆதிபத்தியம் பெற்றது, ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய ஆதிபத்தியம் பெற்றது, மிருகசீரிஷம் செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் பெற்றது. இருந்தாலும் அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கும் நான்காம் அதிபதி சுகஸ்தானாதிபதி சூரியன் வருகிறார். இரண்டாவதாக குரு. குரு பகவானை பொறுத்தவரையில் ரிஷபராசிக்கு அஷ்டமாதிபதி தற்போது ஜென்ம ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மே மாதத்திற்கு பிறகு மிதுன ராசிக்கு சென்று விடுகிறார்.
ஒருவேளை அடுத்த வருடம் இந்த தேர்தல் அறிவிக்கும் நேரத்தில் மிதுனராசியிலிருந்து பெயர்ச்சி அடைந்து மூன்றாம் வீடான கடகராசியில் வந்து உச்சம் கூட பெறலாம். அது போன்ற தேதியாக கூட வந்துவிடலாம், சொல்ல முடியாது. ஆக மொத்தத்தில் முதலில் சூரியன் வலிமையாக காணப்படுகிறது ரிஷபராசிக்கு. இரண்டாவது குரு பகவான் வலிமையாக காணப்படுகிறார். ராசிக்கு இரண்டாம் இடம். தற்போது பயிற்சி அடைந்தால் ராசிக்கு இரண்டாம் இடம். அதற்கு அடுத்து அடுத்த வருடம் மே மாதம் அல்லது ஜூன் மாதத்தில் மூன்றாம் வீடான கடகராசியில் உச்சம் பெறலாம். இவ்வாறாக இரண்டு கிரகங்களும் வலிமையாக இருக்கின்றன ரிஷபராசிக்காரர்களுக்கு. மூன்றாவதாக, இதுதான் மிக முக்கியம் ரிஷபராசிக்காரர்களுக்கு, ரிஷபராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி சனி, பத்தாம் அதிபதி சனி பகவான். ஒன்பது பத்துக்குடைய தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானமான பதினோராம் இடத்தில் போய் அமர்கிறார். இரண்டரை வருடங்கள் அங்குதான் இருக்க போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். தொழில் ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இதுதான் மிக மிக முக்கியம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. எனவே தான் ரிஷபராசிக்காரர்கள் முதன்மையாக முதன்மையான இடத்தை பெறுகிறார்கள் இந்த இடத்தில். சரி, இறுதியாக ராகு. ராகு பகவான் தான் பொது ஜன தொடர்பை ஏற்படுத்துவது. பொது ஜன தொடர்பு இல்லாமல் அரசியல் செய்ய முடியாது. அந்த பொது ஜன தொடர்பு ஏற்படுத்துகின்ற ராகு பகவான் ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்தில் கும்பராசியில் அமர்ந்து செயல்படுகிறார். அருமையிலும் அருமை, மிக மிக அருமை. அந்த பத்தாம் இடத்தை மிதுனராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்வையிடுகிறார். குரு பகவான் ராகுவை பார்வையிடுகிறார். ராகு அமர்ந்திருப்பது சனி பகவானின் வீடு, பத்தாம் வீடு, தொழில் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம், ஒன்பதாம் இடம். அதற்கும் அதிபதி சனிதான். ஒன்பது பத்து கூடிய சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். மிக மிக அருமை. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக மிக அருமையாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறப் போகின்ற பொது தேர்தல், தமிழ்நாட்டின் பொது தேர்தல், சட்டமன்ற தேர்தலுக்கு மிக அருமையான வாய்ப்பாக தெரிகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம் ஜெயம், வெற்றி.
அடுத்தது இரண்டாவதாக கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை எடுத்துக்கொண்டோமானால் ராசியாதிபதி சந்திரன், அது நாள்கோள். அதே சந்திரனுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி சூரியனாகிறார். வாக்குஸ்தானம், அரசியல்வாதிக்கு வாக்கு மிக முக்கியம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு தான் பேசக்கூடிய வாக்குஸ்தானம் இரண்டாம் இடத்த அதிபதி சூரியன், மாதக்கோள், ஒரு மாதத்திற்கு ஒரு ராசியில் இருப்பார். முதல் விஷயம். இரண்டாவது குரு பகவான். குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாத இறுதியில் பயிற்சி அடைந்து மிதுனராசிக்கு சென்று விடுகிறார். பனிரெண்டாம் வீட்டில் குரு. அதோடு மட்டுமல்லாமல் அதாவது தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக கடகராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். முக்கியமாக கடகராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். சத்ருஸ்தானம், ஜெயம், வெற்றி என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். சூரியன், குரு இரண்டு கிரகங்கள் முடிந்தது. ராகு இரண்டில் கேது, எட்டில் ராகு. எட்டாம் இடம் புதையல் கிடைக்கக்கூடிய இடம். எட்டாம் இடம் சீக்ரெட்ஸ், ரகசியங்கள் நிறைந்த இடம், யாராலும் கணிக்க முடியாது. பொது ஜன தொடர்பு, பொது ஜன தொடர்பு வாய்ப்பில்லாதது போல தெரியும். அந்த தேர்தல் நெருங்க நெருங்க இந்த ராகு பகவான் வாய்ப்புகளை அள்ளி தந்து விடுவார், சொல்ல முடியாது. கடகராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்கள் சந்திரனை ராசியாதிபதியாக கொண்டவர்கள், மா நாள்கோள். அப்பேற்பட்ட சந்திரனை ராசியாதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு என்ன வலிமை என்றால், சந்திரன் மாதத்துக்கு ஒரு முறை இரண்டே கால் நாள் ராகுவுடன் சேர்ந்து பயணிப்பார், சனி பகவானுடன் சேர்ந்து பயணிப்பார், சூரியனுடன் சேர்ந்து பயணிப்பார். எனவே மிக மிக வலிமையாக இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கும். சூரியன் பார்த்தாகிவிட்டது, குரு பார்த்தாகிவிட்டது, அடுத்து ராகு பார்த்தாகிவிட்டது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அதாவது கடகராசிக்கு பாக்கியஸ்தானம் மீனம். அந்த மீனராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பப்ளிக் சர்வீஸ், சர்வீஸ் என்றாலே தொண்டு, தொண்டு புரிதல், சர்வீஸ் என்றாலே சனி பகவான் தான். அதனால்தான் சனி பகவான் தொடர்பு இருக்க வேண்டும் அரசியல்வாதிகளுக்கு. சரி, அது எங்கே இருக்கிறது? ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதாவது கடக ராசிக்கு ஏழு எட்டாம் அதிபதியான சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்ததோடு மட்டுமல்லாமல் கடகராசிக்கு சரியாக சொல்லப்போனால் ஆறாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். இவ்வாறாக கடகராசிக்கு ரிஷபராசிக்கு அடுத்தபடியாக கடகராசிக்கு வலிமையாக சூரியன், குரு, ராகு, சனி நான்கு கிரகங்களும் வலிமையாக அமையப்பட்டிருக்கின்றன கடகராசிக்காரர்கள். எனவே இரண்டாவதாக கடகராசிக்காரர்கள் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொது தேர்தலில் அவர்கள் நிற்பாரேயானால் உறுதியாக வெற்றி பெறுவார்கள், சந்தேகமில்லை. மூன்றாவதாக இறுதியாக சிம்மராசிக்காரர்கள். சரி, சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதியே சூரியன் தானே. சிம்மம், சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். அந்த ராசியாதிபதி சூரியன் மாதத்திற்கு ஒரு ராசியில் அமர்வது வழக்கம். இரண்டாவதாக குரு பகவான். குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பெயர்ச்சி அடைந்து ரிஷபராசியிலிருந்து பெயர்ச்சி அடைந்து மிதுன ராசியில் போய் அமர்கிறார். மிதுன ராசியை பொறுத்தவரை சிம்மராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதி திரிகோணாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அமர்ந்ததோடு மட்டுமல்லாமல் சிம்மராசிக்கு ஏழாம் இடமான கும்பராசியை பார்வையிடுகிறார் குரு பகவான். இது இரண்டாவது பலம். மூன்றாவது பலம் ஜென்மராசியில் கேது, ஏழில் ராகு. ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறார், ஜென்மராசியை பார்வையிடுகிறார். பொது ஜன தொடர்பு மிக மிக அதிகமாக இருக்கும். ஜென்மராசியை ராகு பார்வையிடும் போது பொது ஜன தொடர்புகள் மிக அதிகமாக ஏற்படும். அந்த இடத்தில் இருப்பவர்களுக்கு அந்த தொடர்பானது அதி அதிகமாகிக் கொண்டே போகும். இறுதியாக சனி பகவான். அதாவது இந்த இடத்தில் அதிக நபர்கள் சொல்லப்படுவது என்னவென்றால், சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் சனி, எட்டாம் இடத்தில் சனி, அஷ்டமத்தில் சனி. ஐயோ, அஷ்டமத்தில் சனி இருந்தால் ஒருவேளை சிம்மராசிக்காரர்களுக்கு பிரச்சனை வந்து விடுமோ, தொல்லைகள் வந்து விடுமோ, இவர்கள் ஜெயிப்பது கடினமாயிற்றே, இவர்கள் ஜெயிப்பது கடினம் என்றெல்லாம் ஒரு பேச்சு வரலாம், எழலாம், சந்தேகமில்லை. ஏனென்றால் இந்த சனிப்பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து மீனராசியில் போய் அமர்ந்து கொள்கிறது. சரி, எவ்வாறு அது சாதகமாக முடிகிறது என்பதை பார்த்தோமானால், பொதுவாகவே சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் பொதுவாகவே சிம்மராசிக்கு அதிபதி சூரியனாக இருப்பதால் சனி பகவான் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி எட்டாம் இடத்தில் போய் மறைவது ஒரு வகையில் இவர்களுக்கு சாதகமாகவே ஆகிறது. மறைவதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்வையிடுகிறார் சனி பகவான் ஏழாம் பார்வையாக. அதை தவிர சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையாக சிம்மராசிக்கு ஐந்தாம் வீடான தனுசு ராசியை பார்வையிடுகிறார், பஞ்சமஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இதெல்லாம் பலம். எனவே இந்த அரசியல் அமைப்புக்கு தேவையான சூரியன், குரு, ராகு, சனி இந்த நான்கு கிரகங்களும் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிக மிக வலிமையாக அமைந்திருக்கிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கவிருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ரிஷபராசி, கடகராசி, சிம்மராசி இந்த மூன்று ராசிகளில் இருப்பவர்கள், சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்காக நிற்பாரையானால் கண்டிப்பாக தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. அவர்கள் எந்த கட்சியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதை பற்றி நான் இங்கு எதுவுமே குறிப்பிடவில்லை, கட்சியை பற்றி நான் குறிப்பிடவில்லை. ஆனால் என்னுடைய ஜோதிட ஆய்வின் அடிப்படையில் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில், தமிழ்நாடு சட்டமன்ற பொது தேர்தலில் மிக அதிகபட்ச வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்பதை கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு எந்த கட்சியில் அவர்கள் இருப்பாரேயானாலும் சரி, இவர்கள் நின்றார்களானால் உறுதியாக வெற்றி பெறுவார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி சார், இவ்வாறு ஒருவேளை அரசியல் பல்வேறு அரசியல் கட்சியில் இருப்பவர்கள், இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்கள், பார்த்து கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஒரு விஷயம் யோசிக்கலாம். அது எப்படி இந்த ஜோதிடர் இவ்வாறாக கூறுகிறார் என்று. அதற்கு நான் சில அடிப்படை ஆதாரத்தை இவ்விடத்தில் சொல்லிக்கொள்கிறேன். அதாவது ஒரு அரசியல்வாதி, அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருக்கலாம், ஒரு சில ஒரு அரசியல்வாதிக்கு முதலில் அரசாங்கம், அரசியல் என்றாலே அரசாங்கம். அந்த அரசாங்கத்துக்கு அதிபதி சூரியன். அவருடைய ஜாதகத்தில் சூரியன் வலிமையாக இடம்பெற்றிருக்க வேண்டும். அதை தவிர இவ்வாறாக அவர் அரசியலை சந்திக்கும் போதும் அந்த சூரியனாகப்பட்டவர் அவருடைய ஜாதகத்திற்கு வலிமை சேர்க்க வேண்டும். அதுதான் முதன்மையாக சூரியன் என்று சொன்னேன். இரண்டாவதாக குரு பகவான். குரு பகவானாகப்பட்டவர் ஆளுமை திறனை கொடுக்கக்கூடியவர், சிந்திக்கும் திறனை கொடுக்கக்கூடியவர், ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். படித்திருக்கலாம், படிக்காமல் இருக்கலாம், ஆனால் அரசியலில் சிறந்த ஞானத்தை பெற்றிருப்பவர்கள்தான் அரசியலில் வெற்றி பெற முடியும். அந்த அரசியல் ஞானத்தை போதிக்கக்கூடியது குரு பகவான். இது இரண்டாவது காரணம். அரசியல் ஞானத்தையும் அரசியல் அறிவையும் பிறருக்கு போதிக்கக்கூடியது, அதுதான் முக்கியம். அங்கே தான் தெரிந்து கொள்வது முதலில், அடுத்தது பிறருக்கு போதிப்பது குரு பகவான். அந்த அரசியல் ஞானத்தை போதிப்பது குரு பகவான். ஆனால்தான் வியாழன் கிரகத்திற்கு குரு என்று பெயர் வந்தது. பிறருக்கு போதிப்பது, பிறருக்கு சொல்வது, நல்லது கெட்டது எடுத்து சொல்வது, தன்னுடைய சிந்தனையை கூறுவது, அரசியலில் தன்னுடைய சிந்தனையை கூறி மாற்றி அமைப்பது, இவ்வாறாக பேசுவது, அந்த ஞானத்தை கொடுப்பது குரு பகவான். இரண்டாவது கிரகம் குரு பகவான். முதலில் சூரியன், இரண்டாவது குரு பகவான். மூன்றாவதாக சர்வீஸ் என்று சொல்வார்கள், தொண்டு, தொண்டு புரிவது, பிறருக்கு தொண்டு புரிவது. ஒருவருக்கு தொண்டு புரிவது உதவி, ஒரு நூறு பேருக்கு தொண்டு புரிவது ட்ரஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேருக்கு தொண்டு புரிவது தான் அரசியல். அந்த தொண்டு புரியக்கூடிய உள்ளமும் தியாகம் செய்யக்கூடிய உள்ளமும் மக்களுக்கு கீழ்த்தட்டு மக்களிலிருந்து மேல்தட்டு மக்கள் வரை அவர்களை நேசிக்கின்ற, அவர்களை பற்றி கவலைப்படுகின்ற, அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற பக்குவத்தையும் அந்த அறிவையும் தொண்டு புரிய வேண்டும் என்ற எண்ணத்தையும் கொடுப்பது சனி பகவான். அந்த சனி பகவான் வலுத்திருக்க வேண்டும் மூன்றாவதாக. சரி, அரசியல் சாராம்சத்தை கொடுப்பது சூரியன், ஆளுமையை கொடுப்பது குரு பகவான், தொண்டுள்ளம் கொடுப்பது சனி பகவான். இவை இருந்தால் போதுமா? போதாது. அந்த பொதுமக்களுடைய தொடர்பு ஏற்பட வேண்டும். பொதுமக்களுடைய தொடர்பு ஏற்பட வேண்டும். பொதுமக்களில் அவர்கள் என்ன சொல்வதென்றால் தெரிய வேண்டும், வெளிப்படையாக புரிய வேண்டும், வெளிப்பட வேண்டும். பப்ளிசிட்டி என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில்.
அவ்வாறாக பப்ளிசிட்டி ஆக வேண்டும். அதற்கு துணை புரிவது ராகு. ராகு என்னடா நிழல் கிரகம் ஆயிற்றே, நிழல் கிரகம்தான். ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு உதவி புரிந்தால்தான் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் பேருக்காவது தெரியும், ஒரு பத்தாயிரம் பேருக்கு தெரியும், ஒரு பத்து லட்சம் பேருக்கு தெரியும், பத்து கோடி பேருக்கு தெரியும், நூறு கோடி பேருக்கு தெரியும். இவ்வாறாக பொதுமக்களுக்கு ஒரு முகத்தை ஒரு முகத்தை கோடிக்கணக்கான பேர் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு ராகு கிரகம் உதவி செய்ய வேண்டும். இறுதியாக நான்காவதாக அந்த ராகு உதவி செய்தால்தான் அரசியலில் இவ்வளவு சூரியன், குரு, சனி ஆகியோர் அனைத்து ஞானத்தையும் கொடுத்தால் கூட பொதுமக்களாகிய அனைவரிடத்திலும் பொதுமக்களிடத்தில் தன்னை வெளிப்படுத்துவது ராகு உதவி செய்தால்தான் அந்த இடத்தில் வெற்றி பெற முடியும். அதை கொடுப்பது ராகு. எனவே தான் இந்த நான்கு கிரகங்களும் ஒரு அரசியல்வாதிக்கு அவருடைய ஜாதகத்தில் சரியான அமைப்பு பெற்றால்தான் அவர்கள் இது போன்ற ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை வருகின்ற இது போன்ற தேர்தலாக இருக்கலாம், அல்லது வேறு விதமான எந்த விதமான தேர்தலாக கூட இருக்கலாம். மொத்தத்தில் மக்களுக்கு மத்தியில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று இருந்தால், அதற்குண்டான விதிப்பயன் இருந்தால், இருக்க வேண்டுமென்றால் ஒரு அரசியலில் சம்பந்தப்பட்டிருப்பவர்களுக்கு நான் கூறுகின்ற, மறுபடியும் சொல்லிக் கொள்கிறேன், நான் கூறுகின்ற இந்த நான்கு கிரகங்கள் சூரியன், குரு, சனி, ராகு, இந்த நான்கு கிரகங்களின் அனுகிரகங்கள் சரியானபடி அமைந்தால்தான் அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் இது போன்ற சட்டமன்ற தேர்தலிலோ எந்த தேர்தலிலாக இருந்தாலும் வெற்றி பெற முடியும் என்பதை சிறிது விளக்கமாக கூறியுள்ளேன். இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து தெரிந்து கொள்ளுங்கள். அதை தான் இந்த விவரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். எனவே இறுதி இறுதியாக இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த இந்த ஆய்வில் எனக்கு தெரிந்தவரை இறுதியாக கூறுவது நான் என்னவென்றால், வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தல்களில் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் ரிஷபராசி, கடகராசி, சிம்மராசி இந்த மூன்று ராசியை சேர்ந்தவர்கள் உறுதியாக வெற்றி பெறுவார்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மூன்று ராசிக்காரர்களும் இதை பார்க்கக்கூடியவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.